Hello friends, welcome to Pavithra Lifestyle. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் சூப்பர் சாஃப்டான நூல் நூலாக இருக்கிற Idiyappam எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நம்ம இன்னைக்கு இட்லி பாத்திரத்தில் தான் Idiyappam செஞ்சுருக்கோம். அதே மாதிரி கடையில் வாங்கின மாவு தான். அதுக்கு இன்னைக்கு வந்து அணில் இடியாப்ப மாவு பேக்கெட் எடுத்திருக்கேன். ஒரு பேக்கெட் 4 பேருக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் எந்த பிராண்ட் மாவு வேணால் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி அந்த மாவு வந்து வறுத்துக்கணும். மாவு வந்து லைட்டாக சூடானா போதும். நீங்கள் கை வச்சு தொட்டு பார்த்தீங்கன்னா சூடானது தெரியும் உங்களுக்கு. சூடானதும் ஆஃப் பண்ணிடலாம். இது ஓரமாக இருக்கட்டும். தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்கிற தண்ணி ஆட் பண்ணணும். இந்த மாதிரி பபுள்ஸ் வர ஆரம்பிக்கும். அந்த மாவில் இப்போ நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். சூடாக இருக்கிற தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். கை வச்சு பிசைய முடியாது சூடாக இருக்கிறதுனால. இந்த மாதிரி ஒரு லென்த்தான கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஓரளவு மிக்ஸ் ஆனதும் அப்படியே ஆறுறதுக்கு விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் கை வச்சு பிசைஞ்சுக்கலாம். பாருங்க, இப்படி மாவு எல்லாமே சேர்ந்து ஒன்றா வந்துடும். இதான் மாவோட கன்சிஸ்டன்சி. ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கை வச்சு சப்பாத்தி மாவுலாம் பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி பிசைஞ்சுக்கலாம். லாஸ்ட்டாக ஒரு டீஸ்பூன் ஆயில் எடுத்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருங்க. அப்போ மாவு வந்து காயாமல் இருக்கும், ட்ரை ஆகாமல் இருக்கும். அதுக்காக தான். நீங்கள் நெய் ஆட் பண்ணணுன்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம Idiyappam புளியறதுல மாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி புளிஞ்சுக்கலாம். இட்லி தட்டுலேயே நீங்கள் செய்யலாம். உங்ககிட்ட இடியாப்ப தட்டு இருந்தால் இடியாப்ப தட்டுலேயும் செஞ்சுக்கோங்க. இட்லி தட்டில் செய்கிறீங்கன்னா ரொம்ப மேலே மேலே சுற்ற வேண்டாம், ஒரு லேயர் மட்டும் சுற்றினா கரெக்டாக இருக்கும். நீங்கள் நிறையா அந்த மாதிரி மேலே மேலே சுற்றுனீங்கன்னா உள்ளெல்லாம் மாவாக இருக்கும், மேலே மட்டும் வெந்திருக்கும். அதுக்காக இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த இடியாப்பத்தை உள்ளே வைக்கணும்.
மூடி போட்டு 4 to 5 minutes வச்சு எடுத்தீங்கன்னா டேஸ்டான idiyappam ரெடி ஆகிடும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கனை ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வரும். பாருங்கள், சூப்பர் சாஃப்ட் நூல் நூலாக இருக்கிற idiyappam ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Bye bye.